ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நீ போக வேண்டிய ஒரு இடத்தை ஞாபகப்படுத்த நான் வந்திருக்கிறேன் தங்கமே. உனக்கே தெரியாமல் உன்னுடைய அதிக வேதனையில் நீ ஒன்றை மறந்து நின்றிருக்கிறாய் என் அன்பு பிள்ளையே. அதை உனக்கு ஞாபகப்படுத்தி அந்த இடத்துக்கு உன்னை செல்ல வேண்டும் என்று சொல்வதற்காக வந்தேன். தங்கமே, நினைவில்லாமல் போனது உன் தவறு அல்ல. ஆனால் அங்கே அவர்கள் நினைப்பது பல்லு போனால் சொல்லு போய்விட்டது, இங்கு யாரும் என்னை மதிப்பதில்லை என்று உன்னை நினைத்து நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் ஒரு ஜீவனை பற்றித்தான் இன்று உன்னிடத்தில் வந்து சொல்வதற்காக வந்தேன். உறவு என்றால் என்னுடைய உறவு, என் துணைவியின் உறவு என்று பிரித்து பிரித்து பார்க்காமல் அனைவரும் உன் உறவு என்று ஏற்றுக்கொள். அந்த உறவின் கூட்டத்திற்குள்ளும் குள்ள நரிகளாக யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ தெளிவடைந்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்போது நீ இருக்கும் மனநிலையில் அனைவரின் மேலிலும் உனக்கு வேதனையாகத்தான் இருக்கிறது. அனைவரையும் எனக்கு வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்துக் கொண்டுதான் இருக்கிறாய் அன்பு பிள்ளையே. அதனால் தான் இன்று ஒருவர் உன்னை நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். நீ அங்கே சென்று அவர்களை பார்க்கவில்லை என்று வேதனையுற்றிருக்கிறார்கள். அந்த வேதனை தாளாமல் துடித்துக் கொண்டிருக்கும் அவர்களின் வேதனை உனக்கு கர்ம வினையாக மாறிவிடுமோ என்ற பயத்தில்தான் உன் தாய் இப்போது ஓடி வந்திருக்கிறேன் உன்னிடத்தில் இதை சொல்வதற்காக. ஒரு காலத்தில் அவர்களிடத்தில் நீ மதிப்பும் மரியாதையாகவும் பரிவும் பற்றாகவும் அவர்களை பார்த்து வந்தாய், கவனித்து வந்தாய். உன் தாயும் தகப்பனையும் போல அவர்களை கவனித்து வந்தாய் நீ. ஆனால் இப்போது இருக்கும் சூழ்நிலை உன்னை கூட நீ பார்த்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கிறாய். அது அவர்களுக்கு தெரியாதல்லவா? அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? இது நாள் வரை என்னை பார்த்துவிட்டு இப்போது நடுக்காற்றில் விட்டபடியாக என்னை மறந்து விட்டானே என்று அவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் நீ வருவாயா வருவாயா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யாரை பார்த்தாலும் உன்னை பற்றி விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நீங்கள் யாரேனும் பார்த்தால் நான் கேட்டதாக சொல்லிவிடுங்கள் என்று உனக்கு அழைப்பும் விடுத்து கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, நான் சொல்வது யாரென்று உன் ஆழ் மனதில் தெரிகிறதா இப்போது? அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? வயதாகிவிட்டது, மதிக்காமல் போய்விட்டோம், மதிக்கும் இடத்தில் நாம் இல்லாமல் போய்விட்டோம் என்ற வேதனையில் துடித்து வருகிறார்கள். தங்கமே, அனைவரும் இங்கே உன்னை வெறுக்கும் நிலையில் இருக்கும் போது உன்னையும் நேசிக்கும் உள்ளம் தங்களுக்கு தேவையாக எதிர்பார்த்தாலும் உன் மீது உண்மையான அன்போடு நீ வரமாட்டாயா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த உறவை நீ சென்று பார். வயதானவர்களை வேதனையில் ஆழ்த்தக்கூடாது தங்கமே. இரத்த உறவு இல்லையே, அது ஒன்றுவிட்ட உறவுதானே என்று கூட நினைக்காதே. ஒரு காலத்தில் நீ அன்பாக பார்த்தாயல்லவா? உன் வேதனை உன்னோடு இருக்கட்டும். அதை அவர்களிடத்தில் காட்டாமல் சென்று அவர்களை பார்த்து விசாரித்து கவனித்து வா என் தங்கமே. ஏனென்றால் என் பிள்ளைக்கு எந்த பாவமும் அணுகக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். யாருடைய சங்கடங்களும் உன்னை நெருங்கக்கூடாது. இருக்கும் கர்ம வினையே அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கர்மவினை கூடிவிடக் கூடாது என்றுதான் உன் அன்னை வந்தேன். நான் பேசிக்கொண்டிருக்கும் போதே அனைத்தும் உன் ஆழ்மனதில் புரிந்திருக்கும். உடனடியாக சென்று பார்த்து வா என் தங்கமே, அதுதான் உனக்கு நல்லது. பிள்ளையே, உன்னிடத்தில் இருக்கும் கஷ்ட காலங்களை ஒழிக்க நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டிற்குள் நான் சொல்லும்படி பூஜைகளை செய்து தங்கமே, உன் கர்ம வினையை முழுமையாக துளைத்துவிடு. ஓம் சக்தி. நன்றி.